இந்த வீடியோவில் நாம எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஜீவாத்மா பரமாத்மா. இந்த பரமாத்மா நம்ம கூட கான்டாக்ட்ல இருக்குதா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா இந்த ஜீவாத்மா இருக்குது பாத்தீங்களா, இதான் இன்னொரு மனுஷனுடைய ஜீவாத்மா. அது நம்ம கூட கான்டாக்ட்ல இருந்துட்டு தாங்க இருக்குது. அனுபவத்துல உணர்ந்த விஷயத்த நான் சொல்றேன் கேளுங்க. நானும் வந்து ரொம்ப வருஷமா பைக் ஓட்டிட்டு இருப்பேன், ஓட்டிட்டு தான் இருக்கிறேன். இந்த சைடு ஸ்டாண்ட் எடுக்கிற பழக்கமே எனக்கு கிடையாது. அப்படியே ஓட்டிட்டு போவேன், யாராவது பார்த்துட்டு சத்தம் போட்டாங்கன்னா எடுப்பேன், இல்லைன்னா அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான். இப்படியே ரொம்ப நாள் போயிட்டு இருந்தது. ஒரு 5 வருஷம் முன்னாடி ஆள் இல்லாத ரோட்ல நான் போயிட்டு இருக்கிறேன். முன்னாடி ஒரு ஆள் வந்துட்டு இருந்தாரு. அவரும் பைக்கில் தான் வந்துட்டு இருந்தாரு. ஒரு 50 அடி தூரத்துக்கு முன்னால வரும்போது என்னை பயங்கர கோபமா ஆக்ரோஷமா ஒரு 4-5 கெட்ட வார்த்தையை, ரொம்ப பவர்ஃபுல்லான கெட்ட வார்த்தையை பயன்படுத்தி என்னை திட்டிட்டு ஸ்டாண்டர்டா அப்படின்னு திட்டிட்டு போயிட்டாருங்க. ஒரு ஆச்சரியம் பாருங்க, எனக்கு கோபமே வரலைங்க. அதுக்கு பின்னாடி நான் எப்ப பைக்கை எடுத்து அந்த பைக்ல ஏறி உட்கார்ந்தனாலும் அந்த ஆள் வந்துடுறான். வந்து பைக்குக்கு முன்னால நின்று அதே ஆக்ரோஷம், அதே கோபத்துல என்ன அதே கெட்ட வார்த்தையில திட்டிட்டு ஸ்டாண்ட் எடுக்க சொல்லிட்டு போயிடுறான். அதாவது உள்ளுக்குள்ளார மனக்கண்ணுல இது அப்படியே தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்துச்சு. அந்த ஆளும் சலிக்காம நான் எத்தனை வாட்டி பைக் எடுத்தாலும் வந்து தன்னுடைய டியூட்டியை கரெக்டா பார்த்துக்கிட்டு தான் இருந்தாரு. இப்படியே எங்களுடைய லைஃப் டிராவல் ஆகி போச்சு. ஒரு 5 வருஷம் ஆச்சு. இப்போ ஒரு 2 மாசம் முன்னாடி ஒரு நாள் வெளியில போலான்னு பைக் எடுத்தேன். அந்த ஆள் வந்தாரு. கோபத்தை காணோம், ஆக்ரோஷத்தை காணோம், அந்த கெட்ட வார்த்தை இல்லை. என் முன்னால வந்து நின்று சோகமா ஒரு புன்னகை பூத்துட்டு இப்படி ஒரு டாட்டா காட்டிட்டு அப்படியே சோகமா திரும்பினாருங்க. அப்படியே மாயமா மறைஞ்சிட்டாருங்க. அப்ப அது எனக்கு ஒரு இதா தெரியல. அப்புறம் பார்த்தா அதுக்கு பின்னாடி இப்ப எல்லாம் நான் பைக் எடுக்கிறேன், அவர் வர்றதில்லைங்க. என்ன ஆயிருக்கும்? ஒருவேளை செத்துருப்பானோ? அவன் செத்து அந்த ஜீவாத்மா பரமாத்மா கூட போய் ஐக்கியமா இருக்குமோ? இருக்கலாம். மனித சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி, மனித எண்ணங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு எண்ணங்கள், அந்த வேவ் அப்படியே இந்த ஸ்பேஸ்ல உலவிட்டு தான் இருக்குது. இந்த பிரபஞ்சத்தை உணர முடிந்தவனால் மட்டுமே அதை உணர முடியும். நான் உணர்றேன். ஏங்க இதை வெளியில சொன்னா ரொம்ப கேவலமா திட்டுறாங்க. ஏய் இதெல்லாம் இது மூட நம்பிக்கை, ஏன்னா சப்கான்சியஸ் மைண்ட், அப்புறம் இன்னொன்னு ஸ்பிளிட் பர்சனாலிட்டி, அது எதையோ சொல்லிட்டு இது முட்டாள்தனம், மூட நம்பிக்கை, அயோக்கியத்தனம், இதை ஒழிக்கிறதுக்கு தான் அவ்வளவு நாள் பாடுபட்டு இருக்கிறோம், அப்படி இப்படி ஆச்சம் பூச்சன் பயங்கர கூச்சல். மாவன உனக்கு ஒண்ணு சொல்றேன், உனக்கு லைஃப் முடிஞ்சு உன்னோட பாடியை விட்டு கேஸ் ஷிஃப்ட் ஆகுது பாத்தியா? அதான் ஆயுசு முடிஞ்சு உன்னுடைய கூட்டை விட்டு ஆவி பிரியும் போது அவனை நான் சொன்னதை ஒரு நிமிஷம் நினைச்சுக்கிட்டான் போற. அப்படி நீ வந்து கேஸ் டெலிவரி ஆகும்போது உன்னை ஸ்டவ் வழியா விட்டு ஃபயர் ஆக்கி வெளியே ஜோதியில அந்த பேரண்ட ஜோதியில கொண்டு போய் கலந்துக்கிற வழியை பாரு. ஒழுக்க மரியாதையா போய் சேர்ற வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துரு. அதை விட்டுட்டு எனக்கு நிறைவேறாத ஆசைகள் இருக்குது, செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்குது, நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது, நிறைய கேட்க வேண்டியது இருக்குது, நிறைய அனுபவிக்க வேண்டியது இருக்குது, நாலு சின்ன வீடு வைக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்குள்ளார வயசுக்குள்ளே பிடிச்சி ஆட்டிக்கிட்டு இருந்த எங்க ஊருக்காரன் ரொம்ப மோசமான ஆளுங்கப்பா. யமராஜா கோயில் இருக்குது இல்லையா, யமராஜா கோயில், அதுல வச்சு கட்டுவாரத்தனை கட்டி உன்னை பிடிச்சி சொம்பல அடைச்சு ஏடு கட்டு கட்டி கொண்டு போய் காவேரி ஆத்துல வீசிட்டு போயிட்டே இருந்துருவான். இந்த பிரபஞ்சம் உள்ள வரைக்கும் நீ சொம்புக்குள்ளார சூம்பி போய் தான் கிடக்கணும். ஆமா, பார்த்து ஜாக்கிரதையா நடந்துக்க. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
परित्राणाय साधूनां विनाशाय च दुष्कृताम् धर्मसंस्थापनार्थाय सम्भवामि युगे युगे।